சுவாமி, பல காலமாக தேவர்ஷி இங்கு வரவில்லையே, என்ன காரணமாக இருக்கும்?
தேவி, உனது கேள்விக்கு பதில் உனது கேள்வியிலேயே உள்ளது.
அதாவது?
எனது கேள்வி என்னவென்றால், நாரதன் இங்கு வருவதற்கு முன்பாகவே நாரதன் ஏன் வரவில்லை என்று நீ கேள்வி கேட்கிறாய்.
தாங்கள் கூறுவதை பார்த்தால் இப்பொழுதே தேவர்ஷி நாரதன் வருவான் போல் தோன்றுகிறதே.
இதில் தோன்றுவது என்ன தேவி?
நாராயண நாராயண.
அதோ பார், நாரதன் வந்துவிட்டான்.
ஓம் நமச்சிவாய. என்ன பரம்பொருளே, நான் இங்கு வந்தவுடனேயே தங்கள் உதடுகளில் புன்னகை பூக்கின்றதே, அதன் ரகசியம் என்ன?
நாரதா, அதிக எச்சரிக்கையுடன் உதடுகளில் வரும் புன்னகை துன்பம் என்ற நிகழ்ச்சியை சகித்துக் கொள்ளும். அது அறிவையும் தரும். நானோ எப்பொழுதும் புன்னகைக்கிறேன். இருந்தாலும் உனது கேள்விக்கான பதிலை தேவி parvati கூறுவாள்.
பிரபு, நாரதர் இங்கு வரும்பொழுதெல்லாம் தாங்கள் என்னை இக்கட்டில் ஆழ்த்தி விடுகிறீர்கள். மீண்டும் மீண்டும் thiruvilayadal செய்து எனது நிலைமையை சங்கடமாக்கி விடுகிறீர்கள்.
கேட்கிறாயல்லவா? நீ வந்தவுடனேயே தேவி parvati கோபம் கொள்கிறாள். இனி நீயே இவளுக்கு கூறு. நான் கூறுவதால் இவள் ஒப்புக்கொள்ள மாட்டாள்.
தாயே, அறியாமையால் இந்த அடியேன் ஏதாவது தவறு செய்து இருந்தால் என்னை மன்னித்து விடுங்களேன்.
என்ன குற்றம்? எதற்கு மன்னிப்பு? இவை இரண்டிற்கும் எந்த ஆதாரமும் இல்லை. இப்பொழுது நீ கூறு, இத்தனை நாட்களாக நீ எங்கிருந்தாய்? இங்கு கைலைக்கு நீ ஏன் வரவில்லை?
நான் கைலைக்கு ஏன் வரவில்லை?
யோசித்துக் கூறு நாரதா. நீ கொண்டு வந்துள்ள செய்தியை எனக்கு இப்பொழுது தாராளமாக கூறலாம்.
நாராயண நாராயண. பரம்பொருளே, இப்பொழுது நான் இங்கு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் என்று தங்களுக்கு தெரியும். பிறகு தங்களுக்கு தெரியாதா அந்த செய்தி என்னவென்று? நிச்சயம் அறிவீர். தாங்கள் எல்லாம் அறிந்தவர்.
அனைத்தையும் அறிந்து எங்கும் இருப்பவனை பற்றி பிரச்சாரம் செய்யாதே. கூறு, என்ன செய்தி கொண்டு வந்துள்ளாய்?
பரம்பொருளே, செய்தி இருக்கட்டும், விடுங்கள். தாங்கள் எனக்கு ஒன்று மட்டும் கூறுங்கள். தீதியின் இரண்டு அரக்க மகன்களும் இரண்யாட்சன், இரண்யகசிபு இந்த ஜெகத்தில் அழிவை ஏற்படுத்த மாட்டார்களா என்ன?
என்ன ஆயிற்று சுவாமி? தாங்கள் ஏன் மௌனமாகிவிட்டீர்கள்? நாரதரின் கேள்விக்கு ஏன் பதிலளிக்கவில்லை?
பரம்பொருளே, எனது கேள்வி அதிக கொடூரமானதா?
உனது கேள்வி அல்ல, பதில்தான் கொடூரமானது.
விதியின்படி இரண்யாட்சன், இரண்யகசிபு இந்த சகோதரர்கள் பகவான் விஷ்ணுவின் இரு அவதாரத்திற்கு காரணமாவார்கள்.
இது நன்மை அல்லவா பரம்பொருளே?
இந்த நன்மைக்கு பின் தீமையும் ஒளிந்திருக்கிறது.
அதாவது
இந்த இரண்டு அரக்கர்களும் அதர்மம், கொடுமைகள் மற்றும் பல கொலைகளை செய்து வருவார்கள். அப்பொழுது அவர் அவதாரம் தோன்றும் நேரம் வரும்.
இது என்ன விதி பிரபு? அதர்மமும் கொடுமைகளும் செய்து வந்து ஒரு பாவமும் அறியாத தர்மாத்மாக்களுக்கு துன்பம் அளித்து அதர்மம் இந்த ஜகத்தில் எல்லை மீறி போகும் பொழுது அப்பொழுதுதான் அவதாரம் எடுப்பாரா? அதற்கு முன் அவதாரம் எடுக்க இயற்கையில் வழி இல்லையா? நல்லவர்களுக்கு தீயவர் தீமை இழைக்கிறார்கள். அதற்கு முன் அவர்களை அழிக்க வழி செய்யுங்கள் சுவாமி.
தேவி parvati, இந்த இயற்கையானது பிரம்மா, விஷ்ணு, நான் மற்றும் இந்த விதிகளெல்லாம் ஒரு நியதியின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது. தக்க தருணத்திற்கு முன் எதுவும் நடைபெறாது.
இதன் பொருள் என்னவென்றால், ஒரு பாவமும் அறியாதவர்களுக்கு இந்த கொடியவர்கள் துன்பமளித்து அவர்களுக்கு பெரும் அநீதி இழைக்கிறார்கள். தர்மாத்மாக்கள் காரணமின்றி மடிய வேண்டும்.
காரணமில்லாமல் எதுவும் நடைபெறாது. எது நடக்கிறதோ அது காரணத்துடன் நடக்கிறது. ஒருவர் பக்கமாக பார்த்தால் காரணத்தை தேடுவதில் தோல்வி அடைவர். ஆகையால் அனைவரும் நினைக்கிறார்கள் எது நடந்ததோ காரணம் இல்லாதது என்று. மக்கள் தனது தீமைகளுக்கும் கொடுமைகளுக்குமான கணக்கை வைத்துக் கொள்வதில்லை. ஆகையால் காரணமில்லாமல் துன்பப்படுகிறோம் என்று நினைக்கிறார்கள். அதர்மவாதி ஜபத்தினால் பெற்ற அரும் சக்தியை துஷ்பிரயோகம் செய்து தவத்தின் பலனை இழக்கும் வரை மரணத்திலிருந்து விடுபட்டிருக்கிறான்.
இதன் பொருள் என்னவென்றால் இறைவா, எதுவரை அரக்கர்களுடன் புண்ணியம், வரங்கள், பூஜை, ஜபத்தின் சக்தி இருக்கின்றதோ அவர்களை யாருமே எதுவும் செய்துவிட முடியாது.
அதுதான் உண்மை. இந்த அரக்கர்கள் நற்செயலால் ஜபத்தினால் சக்தி பெறுகிறார்கள். ஆனால் அதர்மம் மற்றும் தகாத செயல்களால் மெல்ல மெல்ல அவர்கள் சக்தி குறைந்து விடுகிறது. கவலைப்பட வேண்டாம். நேரம் வரும்பொழுது எல்லா துன்பங்களும் பிரச்சனைகளும் விலகிவிடும்.
ஓம் நமச்சிவாய.
மாமன்னர் இரண்யாட்சன்
மாவீரர் இரண்யகசிபு!
வாழ்க! தேவராஜா,
என்ன ஆயிற்று வருணதேவா?
தேவராஜா, அரக்கவேந்தன் இரண்யாட்சனும் இரண்யகசிபுவும் தனது சேனைகளுடன் ஆகாய வழியாக சொர்க்கத்தின் மீது படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கவலை கொள்ள வேண்டாம் வருணதேவா, இனி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை.
இனி நாம் அவர்களை எதிர்த்து பராக்கிரமத்தோடு போராடி வெல்லுவோம். செல்லுங்கள், தேவர் சேனை ஆயத்தமாகட்டும்.
மாமன்னர் இரண்யாட்சன்
மாவீரர் இரண்யகசிபு
வாழ்க!
சொர்க்கத்தின் அதிபதி இந்திரன்.
வீர அரக்க சேனைகளே, இப்பொழுது நமது இலக்கான சொர்க்கலோகத்தை அடைந்து விட்டோம். இப்பொழுது நாம் சொர்க்கலோகத்தை ஆக்கிரமித்து அதை வெற்றி கொண்டாக வேண்டும். இந்த சக்தி இல்லாத தைரியம் இல்லாத தேவர்களை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி பூமிக்கு அனுப்பிவிடுங்கள்.
அரக்கவேந்தன் இரண்யாட்சன்,
இந்த தேவர்களிடம் நம்மை எதிர்க்கும் சக்தி இல்லவே இல்லை. இவர்கள் வலிமை இழந்து விட்டனர். சொர்க்கத்தில் நாம் பிரவேசிக்கும் முன்னரே இவர்கள் அங்கிருந்து ஓடிவிடுவார்கள். ஆகையால் அரக்க வீரர்களே, முன்னேறுங்கள், சொர்க்கத்தை வெற்றி கொண்டு விடுங்கள்.
மாவீரர் இரண்யகசிபு,
தாக்குங்கள்!
மன்னர் இரண்யகசிபு, மாவீரர் இரண்யகசிபு, மாவீரர் இரண்யகசிபு,
மாமன்னர் இரண்யாட்சன்
மாவீரர் இரண்யகசிபு.
வாழ்க!
மன்னர் இரண்யாட்சன், மாவீரர் இரண்யகசிபு, மன்னர் இரண்யாட்சன், மாவீரர் இரண்யகசிபு, மன்னர் இரண்யகசிபு.
இரண்யகசிபு, அரியணையில் அமர்ந்து கொள். மூ உலகிலே சிறந்த இந்த அரியணையில் அமர்ந்து சொர்க்கத்தின் சுகத்தை அனுபவித்து வா.
பெரியவன் இருக்கும்போது இளையவன் அரியணையில் அமர்வது சிறந்ததா?
<laughs> சிறந்ததையும் சிறப்பில்லாததையும் கடந்தவர் நாம். நீ ஒன்றை மறக்கின்றாய். இனிமேல் நாம் பூலோகத்தையும் பாதாளத்தையும் வெற்றி கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் லட்சியத்தை நோக்கி சென்றால் தேவர்கள் மீண்டும்
பொறாமைப்படுவாரா? இந்த எண்ணம் ஒரு புத்தி.
தேவராஜனா? உடன் தேவர்களா? அடட, இது என்ன? தேவராஜா, நீ பயம் கொண்டு எங்கு ஓடி வருகிறாய்? நீ ஓடி வருவதை பார்த்தால் ஏதோ மிருகம் துரத்தி கொண்டு வருவதை போல் தோன்றுகிறது.
என்ன சொல்வது தேவரிஷி, எங்களது துன்பம் முடிவடைவதே இல்லை. ஒரு அரக்கன் மடிந்தால் மற்றொருவன் பிறந்து விடுகிறான். அதற்கு பிறகு அவனது கவனம் சொர்க்கத்தின் மீது திரும்புகிறது.
அதாவது மீண்டும் ஒரு அரக்கன் சொர்க்கத்தின் மீது படையெடுத்து வந்து விட்டான் இல்லையா? நாராயண நாராயண.
அரக்கன் அல்ல, அரக்க சகோதரர்கள்.
இரண்யாட்சனும் இரண்யகசிபுவும் சொர்க்கத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டனர். அவர்கள் அதை ஆக்கிரமிக்கவே இல்லை, தாங்கள் தான் அதை அழித்து விட்டீர்கள்.
நாங்கள் ஏன் அவ்வாறு செய்ய வேண்டும் தேவரிஷி?
செய்தீர்களே. இவை அனைத்தையும் செய்துவிட்டு இப்பொழுது பயம் கொண்டு ஓடி வருகின்றீர்கள். தேவராஜா, ஒரு சிறு பாலகன் கூட தனது மதிப்பிற்காகவும் உரிமைக்காகவும் பகைவனை எதிர்த்து போராடுகின்றான். இறுதி வரை போராடுகிறான். தனக்கு தோல்வியோ அல்லது வெற்றியோ அதை பற்றி கவலைப்படாமல் தனது மானம், மதிப்பு மற்றும் சுயமரியாதையை காத்துக்கொள்கிறான். உறுதியோடு அசையாமல் நிற்கிறான். ஆனால் நீயோ அச்சமடைந்து விட்டாய். அச்சம் மட்டும் அடையவில்லை, புறமுதுகிட்டு ஓடியும் வந்து விட்டாய். நாராயண நாராயண. தேவராஜா, ஓடி வந்தது நீதான் எனினும் வெட்கப்படுபவன் நானாகி இருக்கிறேனே.
எங்களை திடீரென்று தாக்கிவிட்டார்கள் தேவரிஷி. திடீரென்று. இந்த நிலைமையில் நாங்கள் என்னதான் செய்ய முடியும்?
உன்னால் செய்ய முடிந்ததையெல்லாம் நீ செய்யவே இல்லை. அந்த நிலைமையில் மனம் இருந்தால் நிச்சயம் மார்க்கம் இருந்திருக்கும் தேவராஜா. உயிரை எடுத்திருப்பார் அல்லது உயிரை கொடுத்திருப்பார்.
இன்னும் சிலரோ தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடி வந்து விடுகிறார்.
எங்கள் நிலைமையை புரிந்து கொள்ளுங்கள் தேவரிஷி.
நீ உன்னுடைய கடமையை புரிந்து கொள்ளவில்லை, நான் உனது நிலைமையை புரிந்து கொள்வதா? நாராயண நாராயண. அவ்வாறு நடக்காது தேவராஜா.
நாங்கள் சுதாரித்துக் கொள்ளும் முன்பே திடீரென்று திடீரென்று எங்கள் சேனை மீது தாக்குதல் நடத்திவிட்டான்.
இதில் குற்றமெல்லாம் அரக்கர்கள் செய்ததுதானா? இதில் நீ ஏதும் குற்றம் செய்யவில்லையா என்ன?
குற்றம் எங்களதா?
அஜாகிரதை குற்றம் தானே தேவராஜா. அஜாகிரதையாக இருப்பது என்பது மாபெரும் குற்றமாகும். அரக்கர்கள் மீண்டும் மீண்டும் சொர்க்கத்தை ஆக்கிரமிக்கிறார்கள். ஆனா நீயோ இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஏதோ தெய்வங்கள் அருள் இருப்பதனால் அரக்கர்கள் தோற்று போய் விடுகின்றார்கள். ஆனால் நீயோ விழிப்போடு எச்சரிக்கையாக இருப்பதே இல்லை. எப்பொழுதும் உல்லாசத்தில் மூழ்கி கழித்துக் கொண்டிருக்கின்றாய். உனது இந்த அஜாகிரதையை அரக்கர்கள் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்வார்கள் தானே தேவராஜா. அவர்களும் அதை ஆக்கிரமித்து அதனுடைய லாபத்தை நிச்சயமாக பெற்றுவிட்டனர்.
இப்பொழுது நிலைமை மோசம் தேவரிஷி.
எங்களுக்கு வழிகாட்டுங்கள் தேவரிஷி.
ஏதாவது வழிகூறுங்கள் தேவரிஷி.
எப்பொழுதும் உதவி செய்து வந்துள்ளீர்கள் தேவரிஷி.
நான் உனக்கு எப்பொழுதுமே உதவி செய்து வந்துள்ளதால் நீ எப்பொழுதுமே தவறு செய்து வருவது அவசியம்தானா?
எதிர்காலத்தில் எச்சரிக்கையோடு இருப்போம் தேவரிஷி. இப்பொழுது அருள் கூர்ந்து இதிலிருந்து விடுவியுங்கள்.
நாராயண நாராயண. இக்கட்டிலிருந்து விடுபடும் வழியை உனக்கு எப்பொழுதும் வழிகாட்டுபவர் இப்பொழுதும் கூறப்போகின்றார். நீங்கள் அனைவரும் பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணுவிடம் சரணடைய வேண்டும்.
பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணு வாழ்க! மாதா மகாலட்சுமி வாழ்க! ஸ்ரீஹரி, உதவுங்கள், எங்கள் சங்கடத்தை தீருங்கள்.
தேவராஜா, இரண்யாட்சன் சொர்க்கத்தை ஆக்கிரமித்த செய்தி எனக்கு கிட்டிவிட்டது.
செய்தி தங்களுக்கு கிட்டிவிட்டதா?
ஆம் தேவராஜா, இந்த அரக்கர்கள் பூர்வ ஜென்மத்தில் துவாரபாலகர்கள் ஜெயவிஜயர்கள்தான். சங்காதி ரிஷிகள் அளித்த சாபத்தால் இந்த ஜென்மத்தில் அரக்கர்களாக பிறந்துள்ளனர்.
இருவரும் பயங்கர அரக்கர்கள் பிரபு.
இருவருமே பயங்கரமான கொடுமைகளை செய்து வருவார்கள். அதைக் கண்டு மூவுலகத்தில் உள்ளவர்கள் நடுநடுங்குவார்கள்.
பிரபு, இந்த நிலையில் அவர்களை அழிக்க ஏதாவது ஒரு வழி கூறுங்கள்.
இல்லை தேவராஜா, இவர்களுடைய கொடுமை எல்லை மீறி போகாதவரை நான் இவர்களை எதுவுமே செய்ய முடியாது.
நாராயண நாராயண. வாழ்க ஸ்ரீஹரி, வாழ்க வாழ்க. ஸ்ரீஹரி, தாங்கள் இப்பொழுது கூறினீர்களே, அதே வார்த்தைகளை இறைவன் பரமேஸ்வரன் கூறிவிட்டார். அது தங்களுடைய லீலையோ அல்லது பரம்பொருள் அவர்களின் லீலையோ அதை தாங்களே அறிவீர்கள். ஆனால் என் கவலை என்னவென்றால் ஸ்ரீஹரி, அந்த அரக்க சகோதரர்களின் கொடுமை எப்பொழுது எல்லையை மீறும்? தாங்கள் எப்பொழுது அவதாரம் எடுப்பீர்கள்? அவர்கள் எப்பொழுது மடிவார்கள்? ஸ்ரீஹரி, ஸ்ரீஹரி, இதற்கு அதிக காலதாமதமாகும் அல்லவா?
நான் அவதாரம் எடுப்பேன் என்று உனக்கு எப்படி தெரியும்? நீ ஏதாவது கற்பனையில் மிதக்கிறாயோ?
பிரபு, பரம்பொருள் உணர்த்திய குறிப்பு கற்பனையாக இருக்குமா?
இருக்காது, நிச்சயம் இருக்காது. அவருக்கு இதுதான் விருப்பம் என்றால் நான் நிச்சயம் அவதாரம் எடுப்பேன். எப்பொழுது எடுப்பேன் என்பதை படைப்பின் நாயகன் பிரம்மாவும் பரம்பொருளும் முடிவு செய்வர். நான் அவர் குறிப்பறிந்து நடந்து கொள்வேன்.
பிரபு, இப்பொழுது எங்களுக்கு என்ன கட்டளை? சொர்க்கத்தை இழந்த நாங்கள் என்ன செய்வது? எங்கு செல்வது?
தேவராஜா, எப்பொழுதெல்லாம் பாவத்தின் நிழல் பேருரு எடுத்து துன்பங்களை விளைவிக்க ஆரம்பிக்கின்றதோ அப்பொழுது நல்லவர்களுக்கு புண்ணியம் என்ற ஒளியை காட்டி வழிநடத்துவது அவசியமாகிவிடுகிறது. சொர்க்கத்தை மீண்டும் அடையும் வரையில் அனைவரும் புனித தீர்த்த யாத்திரை சென்று தர்மாத்மாக்கள் ரிஷிமுனிகளின் தலத்தில் வசியுங்கள். அங்கு இருந்து கொண்டு நீங்கள் அனைவரும் இறைவன் பரம்பொருளை ஆராதியுங்கள். வீண் கவலையாலும் இங்குமங்கும் அலைவதாலும் எந்த பயனும் கிடையாது.
நாராயண நாராயண. பிரபு ஸ்ரீமன் நாராயணன் தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி அனைவரும் நடந்து வாருங்கள்.
தங்கள் உத்தரவு ஸ்ரீஹரி.
ஏமாற்றி விட்டான் என்னையே. இரண்யாட்சனை ஏமாற்றினான். எங்கு தப்பித்து விடுவாய்? நான் பூலோகம் பாதாள லோகம் எங்கு சென்றாலும் பின்தொடர்வேன். எங்கும் என்னுடைய ஆட்சிதான் நடக்கும். எங்குதான் செல்வாய்?
அமைதியாயிரு அரக்கவேந்தே, நீ அமைதியாயிரு. நீ யார் மீது கோபப்படுகிறாயோ அவன் ஓடிவிட்டான். நாராயண நாராயண. நீ வீணாக கோபப்பட்டு உன்னுடைய இந்த சக்தியையும் குரலையும் ஏன் பாழடித்துக் கொள்கின்றாய்? ஏன்
என்ன என்ன கூறுகிறீர்கள்?
அரக்கவேந்தா, நான் கூறியது அனைத்தும் உனது நன்மைக்காக தேவர்களுக்கு எதிராக அல்லவா கூறினேன்?
என்னிடம் பயம் கொண்டுதானே இவ்வாறு பேசுகிறீர்கள்?
இல்லை அரக்கவேந்தா, இல்லை. உனக்கும் எனக்கும் இடையில் இந்த பயம் எதற்காக? உண்மையான அன்பு இருக்கின்றது.
என்ன
நான் உனது நலம் நாடுபவன் அல்லவா?
என்ன எதை நாடுபவர்?
நலம் நாடுபவன்.
ஆம், தாங்கள் அதையே நாடுங்கள். இப்பொழுது கூறுங்கள், இந்த தேவர்கள் எங்கு ஓடி ஒளிந்து கொண்டனர்? உங்களுக்கும் தெரியவில்லையா?
ஆம் அரக்கவேந்தே, எனக்கு அரக்கர்களின் எதிர்காலம் கூட நன்றாக தெரிகிறதே.
நாரதரே, தாங்கள் ஏன் இவ்வாறு குழப்புகிறீர்கள்? முதலில் எனது நலம் நாடுபவர், இப்பொழுது எதிர்காலம் அறிந்தவர். நேரடியாக கூறிவிடுங்கள், தேவர்கள் எங்கு ஒளிந்திருக்கிறார்கள்?
அது எனக்கு தெரியாது அரக்கவேந்தே. ஆனால் எனக்கு ஒன்றுதான் ஆச்சரியம் அளிக்கிறது. நீயோ ஒரு மாபெரும் வீரன். நீ உன்னுடைய நலனை பற்றி யோசிக்காமல் இந்த தோல்வியடைந்த தேவர்களின் பின்னால் ஏன் ஓடிக்கொண்டிருக்கிறாய்?
மீண்டும் அதே வாதம். முதலில் எனது நலம் நாடுபவர், பிறகு எதிர்காலம் அறிந்தவர், இப்பொழுது அறிவுரை. எனது கோபத்தை அதிகப்படுத்தாதீர்கள் நாரதரே. முதலில் தங்களது இந்த பேச்சை என்னால் கேட்க முடியவில்லை. இரண்டாவது, தேவர்களை பற்றி ஏதும் கூறாமல் சுற்றி வளைக்கிறீர்கள். இப்பொழுது எனது நன்மைக்காக உபதேசமும் செய்கிறீர்களா? இதன் விளைவை பற்றி அறிவீரா?
நிச்சயமாக அனாவசியமாக யாருக்கும் துன்பம் அளிப்பது மற்றும் அவ்வாறான துன்பத்தின் விளைவு துன்பமாகத்தானே இருக்கும் அரக்கவேந்தே.
தெரிந்தும் ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்?
கேள்வி என்னுடையது, நீ கேட்டுவிட்டாய்.
கேள்வியை சக்திசாலிதான் எப்பொழுதும் கேட்பான்.
அதைத்தான் சொல்கிறேன், அதைத்தான் நானும் சொல்கிறேன் அரக்கவேந்தே. கேள்வியை எப்பொழுதும் சக்திசாலிதான் கேட்டுக்கொண்டிருப்பான். பிறகு நீ ஏன் இதை கேட்டாய்?
அதே துஷ்டத்தனம், மீண்டும் அதே கேள்வி. நான் கேள்வி கேட்பேன், நீங்கள் பதில் கூறுங்கள்.
நிலைமையினால் சில சமயம் அவ்வாறு நடந்து விடுகிறது. கேள்வியை உன்னுடைய கேள்விதான் என்ன?
தாங்கள் ஒரு துஷ்டன் நாரதரே, மீண்டும் கேள்வி கேட்டுவிட்டீர். எனக்கு ஒன்று மட்டும் கூறுங்கள், நான் தேவர்களை எங்கு தேடுவது?
அவர்களை தேட வேண்டிய அவசியம் என்ன?
மீண்டும் மீண்டும் கேள்வி. கேள்வி வேண்டாம், மேலே கூறுங்கள்.
அரக்கவேந்தே, எனக்கு மிக நன்றாக தெரியும். நீ பூலோகம் மற்றும் பாதாளலோகம் இவைகளை வெற்றி கொள்ளும் எண்ணத்துடன் சொர்க்கத்திலிருந்து இதுவரை வந்துவிட்டாய். ஆனால் எனக்கு உன்னுடைய எதிர்காலம் தெளிவாக தெரிகிறது. நீ ஒரு மகனை ஈன்று எடுக்காத வரையிலும் உன்னுடைய மனதில் இருக்கும் இந்த வெற்றியின் லட்சியம் எப்பொழுதும் நிறைவேறாது.
என்ன கூறுகிறீர்கள் நாரதரே?
நாராயண நாராயண. இதையெல்லாம் கூறுவதற்கு நான் யார்? இதை கூறுவது உன்னுடைய தலையெழுத்துத்தான்.
தாங்கள் கூறுவது உண்மைதான். எனது பிதா கஸ்யப ரிஷியும் கூட வெற்றி யாத்திரைக்கு புறப்படும் முன் இதைத்தான் கூறினார். அவர் என்னிடம் இன்னொன்றும் கூறினார். எனக்கு மகன் மனைவி மூலமாக அல்ல, தவம் மூலமாக பிறப்பான் என்றார்.
உனது தந்தை கஷ்யப ரிஷி கூறியது சத்திய வாக்குத்தான். உன்னுடைய நன்மையும் அதுவே. நானும் உனது நலம் நாடுபவனாக உள்ளதால் அதையேதான் கூறுகின்றேன். தாமதிக்காமல் நீ மலையின் உச்சிக்கு சென்று இறைவன் பரம்பொருள் சிவனை நோக்கி தவமிருக்கத் தொடங்கு. அவர் கருணைக் கடல், விரைவிலேயே மகிழ்ந்து விடுவார். நீ அவரிடம் வரமாக மகனை கேட்டால் அவர் விரைவில் உனது மன விருப்பத்தை பூர்த்தி செய்து விடுவார்.
அதெல்லாம் சரிதான். எனக்கு ஒரு விஷயத்தை கூறுங்கள். பூலோகத்தையும் பாதாளத்தையும் வெற்றி கொள்ளும் முன்பு நான் மகனை பெற வேண்டிய அவசியம் என்ன?
மீண்டும் நீ கேள்வியை கேட்டுவிட்டாய். நான் இப்பொழுது என்ன கூறுகிறேன் என்றால் அரக்கவேந்தே, நீ இப்பொழுதுதானே என்னிடம் கூறினாய். கேள்வி கேட்பவன் யார்? நாராயண நாராயண. சரி, அதையெல்லாம் மறந்து விடுகிறேன். ஆனால் இந்த விஷயத்தை பற்றி உனக்கு தெரிய வேண்டியது மிக அவசியம் அரக்கவேந்தே. உனக்கு ஒரு மகன் பிறந்த பிறகு அவனுடைய நல்வரவினால் உனக்கு உள்ளிருக்கும் சக்திகள் அனைத்துமே வெளிப்படத் தொடங்கும். பல மடங்காக பெருகியும் விடும். அதன் பின்பு பூலோகத்தையும் பாதாளலோகத்தையும் நீ எளிதாக வெற்றி கொண்டு விடுவாய் இரண்யாட்சா.
நான் விரைவிலேயே சிவ ஆராதனையை தொடங்கிவிட வேண்டும்.
இந்த விஷயத்தை முதலிலேயே கூறிவிட்டேனே. நாராயண நாராயண. நீ விரைவிலேயே ஒரு மலையின் உச்சிக்கு சென்று அமர்ந்து சிவ ஆராதனையை தொடங்கிவிடு அரக்கவேந்தே.
சொர்க்கத்தை வென்ற மகாராஜா இரண்யாட்சன், சொர்க்கத்தை வென்ற.
தேவரிஷி நாரதரும் இதைத்தான் கூறினார். மகனை பெறுவதற்காக நான் தவம் செய்தே ஆக வேண்டும்.
உனக்கு என்னாகிவிட்டது மகனே? உனக்கு பித்து பிடித்து விட்டதா? நீ என்னுடைய மகன். இந்த தேவரிஷி நாரதர், ஆராதனை, சிவன் இவையெல்லாம் நமக்கு நடுவே எங்கிருந்து வந்தன? ஒரு மகனை பொறுத்தவரை அன்னைதான் சகலமும். ஆகையால் மற்றவைகள் அனைத்தையும் விடுத்து ஒரு அன்னையின் ஆணையை மதித்து நடப்பது உனது கடமை. செல், சென்று இரண்யகசிபுவுக்கும் கூறு. மாதா தீதி திருமணம் செய்து வைக்க ஆசைப்படுகிறாள். நான் உங்கள் இருவருக்கும் இரண்டு பெண்களையும் பார்த்து விட்டேன். போ, சென்று எனது ஆணையை நிறைவேற்று.
மாவீரர் இரண்யகசிபு, ராஜகுமாரி கயாதி. மாவீரர் இரண்யகசிபு, ராஜகுமாரி கயாதி. மன்னர் இரண்யாட்சன், ராஜகுமாரி வராட்சி. மன்னர் இரண்யாட்சன், ராஜகுமாரி வராட்சி.
வணங்குகிறோம்.
நீடூழி வாழ்க.
வாழ்த்துங்கள். பேரும் புகழும் பெற்று பராக்கிரமசாலியான மகனை பெறுக.
நீடூழி வாழ்க.
நீடூழி வாழ்க.
சுவாமி, தங்களுக்கு என்ன ஆயிற்று? தங்களது முகத்தில் ஏன் இந்த கவலை குறி? வாழ்க்கையின் இந்த நன்னேரத்தில் முகத்தில் மகிழ்ச்சி இருக்க வேண்டும். பிறகு தங்களுக்கு ஏன் இந்த கவலை?
முக்கியமாக ஏதும் இல்லை.
முக்கியமாக இல்லை என்றாலும் சாதாரண விஷயத்தை என்னிடம் கூறுங்கள்.
அதை கேட்டு நீ என்ன செய்வாய்?
ஒரு மனைவி தனது கணவனின் கவலையை அறிந்து எதையெல்லாம் செய்வாளோ அதைதான் நானும் செய்வேன் சுவாமி.
இல்லை வராட்சி, இல்லை. நீ எதையுமே செய்ய முடியாது.
சுவாமி, தங்களது கவலையை என்னால் போக்க முடியாது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் கவலையை போக்க என்னிடம் இருக்கும் சக்தி தங்கள் கவலையை விட பெரிதா இல்லையா என்று தங்களுக்கு தெரியாது.
நீ கூறுவது சரிதான். என் கவலை பெரிதோ சிறியதோ இல்லை, விசித்திரமானது.
அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், கூறுங்கள் சுவாமி.
கேள்வராட்சி, நாங்கள் சொர்க்கத்தை வெற்றி கொண்டதால் தேவர்கள், மனிதர்கள், யக்ஷர்கள் எல்லோரும் ஸ்தம்பித்து போய்விட்டார்கள்.
அது எனக்கு தெரியும் சுவாமி.
நாங்கள் எங்கள் பராக்கிரமத்தால் பூலோகத்தையும் பாதாளத்தையும் வெற்றி கொள்ள முடிவு செய்துள்ளோம்.
இந்த விஷயங்களை ஏன் கூறுகிறீர்கள்? இவை அனைத்தையும் அறிவேன். எனக்கு தெரியாததை இப்பொழுது தாங்கள் என்னிடம் கூறுங்கள்.
அதை அறிந்து கொள். கவலையின் காரணத்தை அறிந்து கொள். பூலோகத்தையும் பாதாள லோகத்தையும் வெற்றி கொள்ள வேண்டுமெனில் நான் ஒரு மகனை பெற்றெடுத்தாக வேண்டும்.